ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் இந்த பிப்ரவரி 1ஆம் நாளிலே என் அன்பின் வாழ்த்துக்கள். புது வருடம் பிறந்து ஒரு மாதம் முழுவதும் பாதுகாத்து இந்த நாளையும் காண செய்த தேவனுக்கு கோடான கோடிய நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். இன்று என் மகளின் பிறந்த நாள். அவள் மருத்துவம் படித்து கொண்டிருக்கிறாள். அவளுக்காகவும் அவள் படிப்புக்காகவும் அவளுடைய எதிர்காலத்துக்காகவும் அவளுடைய வாழ்க்கைக்காகவும் அவளை வாழ்த்தி ஆசீர்வதித்து உங்கள் ஜெபத்திலே ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமேன். ஏசாயா 54:13-14. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. மிதித்திடுவாய், தாண்டிடுவாய், மிதித்திடுவாய், தாண்டிடுவாய். மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே, மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. நெருங்கி வரும் பாவங்களை, நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே, உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ, எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ, எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. நெருங்கி வரும் பாவங்களை, நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே, உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
ஆமென். அல்லேலூயா. Praise God. ஆண்டவர் எப்பொழுதும் சந்ததிகளை ஆசீர்வதிக்க பிரியமாய் இருப்பவர். காரணம், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி கர்த்தர் அருளும் ஈவாய் காணப்படுகிறது. சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடங்கொடுங்கள், அவர்களை தடை செய்யாதிருங்கள் என்று இயேசு கூறினார்.
ஒரு குழந்தை பிறந்தவுடன் அவர்கள் என்று தேவதூதர்களை நியமிக்கிற நல்ல தகப்பன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்களித்தார். என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆண்டவர் தாவீதுக்கு ஆணையிட்டார். சங்கீதம் 89:4. அதுபோலதான் கர்த்தர் உங்கள் சந்ததிகளையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறவர். இந்த வசனத்தை உங்களுக்கு உரியதாக்கி கொள்ளுங்கள். விசுவாசத்தோடு உங்கள் பிள்ளைகளை பார்த்து இயேசுவின் நாமத்தில் பேசுங்கள். உலகத்தில் அநேக விதமான போதனைகள் மனிதனின் மூளையை, இருதயத்தை, சிந்தையை திசை திருப்ப செய்கிற அநேக விதமான போதனைகள் வந்துவிட்டது. ஆனால் உங்கள் பிள்ளைகளோ இயேசுவின் நாமத்தில் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உலகம் முழுவதும் சமாதான குறைச்சல்கள், தனிமை உணர்வு, நிந்தைகள், போராட்டங்கள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் உங்கள் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும். துன்மார்க்கர்கள் எங்கும் சுற்றித் திரிகிற இந்நாட்களில் பொல்லாதவர்களின் கூட்டம் இயேசுவை சுற்றி வளைந்து கொண்டது போல பெருகி இருக்கிற இந்நாட்களில் இயேசுவின் நாமத்தில் உங்கள் பிள்ளைகள் நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பார்கள். மற்றவர்களின் காலை வாரிவிடுதல், மற்றவர்களை விலத்தள்ளுதல் போன்ற காரியங்களையே நடப்பிக்க துடிக்கும் கொடுமைக்காரர்கள் எங்கும் இருக்கிற இந்நாட்களில் இயேசுவின் நாமத்தில் உங்கள் பிள்ளைகள் கொடுமைக்கு தூரமாவார்கள். எதிர்காலத்தை குறித்த பயம், மரணத்தை குறித்த பயம், கொள்ளை வியாதிகளை குறித்த பயம் இந்நாட்களில் முதியவர்களை மாத்திரமல்ல இளைஞர்களையும் பாதித்திருக்கிற இந்நாட்களில் இயேசுவின் நாமத்தில் உங்கள் பிள்ளைகள் பயம் இல்லாதிருப்பார்கள். ஒரே நாளில் 7000க்கும் அதிகமாக வேலை இழப்பை செய்யும்படியாக மிகப்பெரிய நிறுவனத்தின் நிமித்தம் வருகிற திகில், எதிர்பாராத செய்திகளின் நிமித்தம் வருகிற திகில் போன்றவற்றுக்கு இயேசுவின் நாமத்தில் உங்கள் பிள்ளைகள் தூரமாயிருப்பார்கள். இவைகள் ஒன்றும் உங்கள் பிள்ளைகளை அணுகுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாக்குத்தத்த வார்த்தை உங்கள் பிள்ளைகளுக்கு உரியது. ஆமே. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் நிமித்தம் உங்களை ஆசீர்வதிப்பாராக, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.